வெற்றிகரமான சத்தியம். கிறிஸ்துவின் சரீரத்தில் ஒற்றுமை. ஜூன் 22. வேற்றுமை இருந்தாலும் ஒரே சரீரம். மனுஷ ஜாதியான சகல ஜனங்களையும் அவர் ஒரே இரத்தத்தினாலே தோன்ற பண்ணி பூமியின் மீதெங்கும் குடியிருக்க செய்தார். அப்போஸ்தலர் 17:26. அமெரிக்க நாணயத்தில் வேற்றுமையில் ஒற்றுமை என்கிற அர்த்தம் தருகிற வார்த்தைகள் பொறிக்கப்பட்டிருப்பதாக ஒருவர் குறிப்பிட்டிருந்தார். திருச்சபையில் ஒற்றுமையை நிலைநாட்டுகிற விஷயத்தில் இதை செய்வதை விட சொல்வது எளிது. இயேசு உயிர்த்தெழுந்த பிறகு யூதரல்லாத விசுவாசிகள் திருச்சபையில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட போது இப்படி ஒரு நிலைதான் இருந்தது. பாரம்பரியத்தில் பற்றுமிக்க யூதர்களுக்கு புறஜாதியாருடன் தொடர்பு வைத்தது பிடிக்கவில்லை. தொழுகை விஷயத்தில் பிறரை சேர்க்க மாட்டார்கள். பேதுரு கண்ட தரிசனம் அவை அனைத்தையும் மாற்றியது. புதிய விசுவாசிகளை சேர்ப்பது பற்றி பேசுகையில் தேவன் சுத்தமானவைகளை நீ தீட்டாக எண்ணாதே அவனுக்கு சொல்லப்பட்டது. அப்போஸ்தலர் 10:15. விசுவாசிக்கிற அனைவரையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற பரலோக கட்டளையால் தூண்டப்பட்டு உலகின் தொலைதூர பகுதிகளுக்கும் நற்செய்தியை எடுத்து சென்று ஒரு உலகளாவிய இயக்கத்தை தோற்றுவித்தார்கள். இன்று இருக்கிற திருச்சபையானது பலவித மக்களின் கலவையாகும். சில சபைகளில் குளிரூட்டப்பட்ட கட்டிடங்களில் இருக்கைகளில் அமருகிறார்கள். வேறு சில சபைகளில் கூரையின் கீழ் மரப்பலகைகளில் அமருகிறார்கள். சில சபைகளில் பயிற்சி பெற்ற இசைக்கலைஞர்கள் பாடுகிறார்கள். சில சபைகளில் பயிற்சியில்லா கலைஞர்கள் பாடுகிறார்கள். ஆனால் ஒரு சபை என்பது சபை கட்டிடத்தை அல்லது இசைக்குழுவை வைத்து அமைவதல்ல. ஒவ்வொரு வாரமும் தேவனை தொழவும் அவரையும் அவருடைய வழிகளையும் அறிந்து கொள்ளவும் கூடி வருகிறவர்களின் அன்பும் சேவையும் தான் முக்கியம். வெவ்வேறு பின்னணியை சேர்ந்த விசுவாசிகள் எவ்வாறு அந்த ஒற்றுமையை பெற முடியும் என்பதை 1 கொரிந்தியர் 2:12 கற்றுக்கொள்கிறோம். நாங்களோ உலகத்தின் ஆவியை பெறாமல் தேவனால் எங்களுக்கு அருளப்பட்டவைகளை அறியும்படிக்கு தேவனிலிருந்து புறப்படுகிற ஆவியையே பெற்றோம். ஆவியின் பிரசன்னம்தான் நம் உபதேசத்தில் ஒன்றுபட்டிருப்பதற்கு உதவுகிறது. செயலில் காட்டுங்கள். அடுத்த முறை நீங்கள் திருச்சபையில் ஆராதனை செய்யும் போது பல்வேறு பின்னணியை சேர்ந்த விசுவாசிகளை கவனியுங்கள். ஆழமான ஆராய்ச்சிக்கு 1 கொரிந்தியர் 12:11, யோவான் 15:1-6 வரை, அப்போஸ்தலர் 13:1-5 வரை. ஆமேன்.